2005 அமெரிக்காவிலிருந்து BMW காரை இவர் இறக்குமதி பண்றாரு. அந்த BMW காரை இறக்குமதி பண்ணுவதற்கு இறக்குமதி வரியை சரியாக கட்டவில்லை என்று சொல்லி 7,98,000 ரூபாயை வணிக வரித்துறை இவருக்கு வழக்கு அபராதம் போடுறாங்க. அந்த அபராதத்தை கட்ட முடியாதுன்னு சொல்லியும் நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தில் கெஞ்சி கூத்தாடி அதுக்கப்புறம் நீதிமன்றம் அவருக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஒரு கார் மட்டும் இல்ல, 2019 காலகட்டத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை எங்கிருந்து லண்டன்ல இருந்து இறக்குமதி பண்றாப்புல. அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்குமதி பண்ணி அதற்கும் இவர் வந்து வணிக வரித்துறை வரி கட்டல, இறக்குமதி வரியை கட்டிட்டாரு. ஆனா பதிவு பண்றதுக்கு வரி கட்டணும், அந்த வரியை கட்டலன்னு சொல்லி பதிவும் பண்ணாம வரியும் கட்டாம இழுத்தடிச்சு அதற்கும் வணிக வரித்துறை வழக்கு பதிவு செஞ்சது. அதுல இவருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அந்த அபராதம் விதிக்கும் போதுதான் நேர்மையான நீதிபதி SM Subramanian அவர்கள் திரைப்படங்கள்ல நேர்மை ஊழலை ஒழிக்கக்கூடிய கதாநாயகர்கள் நேர்ல இப்படி இருக்கீங்களே, ரீல் ஹீரோவா இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்காக என்னை ரீல் ஹீரோன்னு சொல்லிட்டாங்க, என்னை ரீல் ஹீரோன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கண்ணை கசக்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த வார்த்தையை மட்டும் நீக்கணும்னு போன உத்தமன் தான், அந்த 1 லட்சம் ரூபாயை கூட கட்ட முடியாதுன்னு சொன்ன உத்தமன் தான் இந்த யோக்கிய சிகாமணி டேவேக்காவோட தலைவர் விஜய்.